நான் கேள்விப்பட்ட வரைக்கும் உங்களுடைய எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்த செய்திகளை பார்த்து என்னிடம் சொன்ன கருத்துக்கள் பொறுத்தவரை பாதிக்கப்பட்டவங்க கீழே இருக்காங்க. பாதிக்கப்பட்ட ஒரு தம்பி தலையில கையை, ஒரு தம்பி வந்து தண்ணி பாட்டில் உட்பட கீழே இருந்து கேட்குறாங்க. அதை தொடர்ந்து பேச்சு போயிட்டு இருக்கு. தன்னுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக அது போன்ற சம்பவங்கள் பேச்சினுடைய துவக்கத்திலேயே இருக்கு. அந்த சம்பவங்கள் நடந்து சில நொடி கொஞ்ச நேரங்கள்ல தான் தண்ணி பாட்டில் அவங்களே எடுத்து கொடுக்குறாங்க. கேட்டப்ப அவங்களுடைய கவனங்கள் போகலை. அதன் பிறகு ஒருத்தர் போய் சொல்லி தான் தண்ணி பாட்டில் அதுக்கப்புறம் எடுத்து கொடுக்குறாங்க. அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் அந்த நீங்கள் அது லைவ்லையும் பார்த்தீங்க, சில சேனல்கள் அது லைவும் போட்டிருந்தீங்க. அது போடுங்கன்னு
என்னப்பா ஆம்புலன்ஸ் நம்ம படி இருக்கு.
முழுசா போடுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டுருங்க. ஆ போயிடுங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். என்னப்பா ஆம்புலன்ஸ் நம்ம படி இருக்கு. என்னாச்சு? பா தண்ணி கொடுங்கப்பா, தண்ணி போட்டு தண்ணி போட்டு.
அதில் அதை கீழே இருந்து அவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ பார்க்குறீங்கல்ல, கீழே இருந்து அவங்களுக்கான உதவிகளை கேட்குறாங்க. கீழே இருந்து உதவிகளை கேட்குறாங்க.